இந்த நடேசன் தன்னுடைய மனசுக்குள்ளார ஏகப்பட்ட ரகசியங்களை புதைச்சி வச்சிருக்காருங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, சேரனே வந்து அப்போ ரொம்ப சின்ன பையன் தான். அப்போ முதல் மனைவியுடைய மரணத்துக்கு அப்புறம் இது யார் காரணம், திடீர்னு ஒரு புது வில்லன் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க போகிறாங்களா, இல்லை எமோஷனலான ஒரு திருப்பமாக அது இருக்க போதா? ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், அவர் கொலை பண்ணலை அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நிச்சயமாக கிட்டத்தட்ட தெரியுது. ஸோ இதுக்கு பிறகு அவர் கூட்டிகிட்டு வந்த அந்த பல்லவனோட அம்மா அவங்க யார், அவங்க வந்து திடீர்னு வந்து உண்மையாகவே வந்து அவங்க மனைவியா, இல்லை வந்து அவங்கள ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கினவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்க கூட்டு வந்தாரா, பல்லவன் இவருடைய மகன் தானா இல்லையா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகாவுக்கும் சேரனுக்குமான கல்யாண ட்ராக்கை இப்போதைக்கு பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் நிச்சயம் பண்ணால் கல்யாணத்தை சீக்கிரமாக பண்ணணும்னு தானே சொன்னாங்க. ஸோ அந்த நாட்கள் சீக்கிரம் வரப்போகுது. அப்போ என்ன நடக்க போகுது, ஒரு பெரிய வந்து சம்போ சிவ சம்போன்னு சொல்லிட்டு ஓடி போய் கல்யாணம்லாம் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் வானதியும் வந்து சீக்கிரமாக நீ ஊன் சொல்கிறா வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு இவங்களும் வரதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. வீட்டுக்குள்ளே எல்லாரும் வந்தால் அப்போ இப்போ மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகள் வம்புகள் இதெல்லாம் வச்சு அழகாக கொண்டு போகலாம் சீரியலை கொஞ்சம் நாட்களுக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இமீடியட்டாக நாளைக்கு நிலாவுடைய டிகிரி சர்டிஃபிகேட் கிடைக்குமா கிடைக்காதா, கடைசி நிமிஷத்துல ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா அப்படின்னு பார்த்தா கிடைச்சிருது. எப்படியோ அங்கே நேராக போய் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்க, இது கிடைக்காதுன்னு நம்ம நினச்சோம், நம்ம படித்ததுக்கான அத்தாட்சி, நம்ம கோல்டு மெடல் வாங்கினதுக்கான அத்தாட்சி, இதை வச்சு நம்ம வேலைக்கு போகலாம்னா அது இல்லாமல் இருக்கே அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருந்தபோது அது கிடைச்ச உடனே கண்ணெல்லாம் அவங்களுக்கு கலங்கிட போது, கலங்கி உடனே வந்து தன்னுடைய கணவர் ப்ளஸ் வந்து கணவர் இல்லைங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சோழனை பார்த்து கையை கொடுங்க அப்படின்னு கையெல்லாம் கொடுத்து ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கதையில் எல்லாருமே ஓரளவுக்கு ரொம்ப நல்லா நடிக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது பார்க்கும் பொழுது. ஸோ இப்போ இவங்க அடுத்து வேலைக்கு போக ட்ரை பண்ண அதுல இருந்து வருமானங்கள் வர ஆரம்பிக்க, அந்த வீட்டுக்கு மேலே வந்து இருக்க கேஸை காலி பண்ணி இந்த வீட்டை இவங்களே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறது, அந்த மாதிரி பல விஷயங்கள் அதை அடுத்து நடக்க போகுது. ஸோ Ayyanar Thunai serial குறைஞ்சபட்சம் அடுத்து ஒரு வருஷம், 1.5 வருஷம் டு 2 வருஷத்துக்கு போகிறதுக்கான ஒரு கதை அதில் இருக்குன்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த சீரியல் போகிற போக்கை பற்றி எப்படி இருக்குது? நிறைய பேர் இப்போவே வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் யூடியூப் ப்ரோமோலாம் வந்துகிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையில் என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு, எந்தெந்த கதாபாத்திரங்கள் பிடிச்சிருக்கு, எந்த கதாபாத்திரம் ஒத்து வரல, எந்த ஜோடி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்கள் இப்போ பார்க்குறதுலேயே பெஸ்ட்டான சீரியல் அப்படின்னா அது எந்த சீரியலை சொல்லுவீங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.